சொல்லிதான் அவங்கள விட்டுருக்காங்க. எங்க போயிட்டு இருக்கோம்? வெஸ்ட் பெங்கால் எங்க போயிட்டு இருக்கு? வெஸ்ட் பெங்கால் இது நடக்குதுன்னா இன்னைக்கு பாரத தேசத்துல நம்ம நாட்டுல இருக்கிறது எதிர்கட்சியில உட்கார்ந்துட்டு ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு பார்லிமெண்ட்ல உட்காரும் போது அங்கிருந்து எந்திரிச்சு வெளியில போறாங்க பாருங்க, குரல் கொடுத்துட்டு. இந்த நேரத்துல ஏன் அங்கிருந்து எந்திரிச்சு போகல? டிஎம்சியோட மொவா மொய்த்ராவும் சரி, டெரெக் ஓபிராயனும் சரி, இப்படி ஒரு பிரச்சனை பார்லிமெண்ட்ல நடந்தாக்கா எந்திரிச்சு கத்திட்டு வெளியில போறாங்க. ஏன் உங்க மாநிலத்துல நடக்கிற பிரச்சனை உங்க முதலமைச்சரை நீங்க காப்பாத்தணும், அதனால நீங்க பேச மாட்டீங்களா? கனிமொழி அவர்கள் இதை பத்தி பேச மாட்டாங்களா? அவங்களும் ஒரு பெண் தானே, ஒவ்வொரு விஷயத்துல குரல் கொடுக்கறவங்க தானே. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, கனிமொழி அவர்கள் இதை பத்தி வாயை திறக்கல, பேசவே இல்லை. பார்லிமெண்ட்லயும் சரி எங்கேயும் சரி, யாரு பிரஸ் பார்த்துட்டு ஒரு ட்வீட் கூட பண்ணல, ஒரு சோசியல் பிளாட்ஃபார்ம்ல ட்வீட் கூட பண்ணல, இது கண்டிச்சு ட்வீட் கூட பண்ணல, ஒரு கேள்வி கூட கேட்கல. ஏன் இதே வந்து சுப்ரியா சுலே எங்க இருக்காங்க? சுப்ரியா ஷினாத்தே காங்கிரஸ்ல ஐயோ அந்த அம்மா வந்து உட்கார்ந்தால வார்த்தை வரும் பாருங்க, எங்கிருந்து வார்த்தையில கத்துக்கிட்டு வராங்கன்னா எனக்கு தெரியல, அப்படியெல்லாம் வார்த்தை வரும், அசிங்கமான வார்த்தைகள் எல்லாம் வரும். ஆனா இந்த நேரத்துல எல்லாரும் குவைட்டா இருக்காங்க. நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் Stalin அவர்கள் ஒரு வார்த்தை இதை பத்தி பேசியிருக்கிறாரா? ஏன் உங்களுக்கு கூட்டணி தான் முக்கியமா? இல்ல அகிலேஷ் யாதவ் அவங்க அப்பா சொன்னார், அவங்களுக்கு யூபியில ஒரு ரேப் நடக்கும் போது யாதவ் அவர்கள் பெரியவர் வந்து சொல்லியிருந்தாரு, ஆம்பளை பசங்க இந்த மாதிரி சின்ன தப்பு எல்லாம் நடக்கும்னு சொல்லியிருந்தாரு. அப்போ அதை ஆதரிச்சு அகிலேஷ் யாதவ் அவர்கள் இதை பத்தி பேசாம இருக்கிறாரா? இல்ல ராகுல் காந்தி அவர்கள் எனக்கு இப்போதைக்கு நான் பார்லிமெண்ட்ல தூங்குறதுக்கு நல்ல ஏசி இருக்கு, நல்ல கம்ஃபர்டபுள் சேர் இருக்கு, பார்லிமெண்ட்ல தூங்குறதுக்கு எனக்கு நல்ல நேரம் கிடைக்குது, நான் ஏன் கெடுக்கணும் நான் சொல்லிட்டு இது பத்தி பேசாம இருக்கிறாரா? எப்போ சிபிஐ கையில எடுத்ததோ அதுக்கப்புறம் ஒரு சும்மா மேலோட்டமா பாருங்க நான் பேசிட்டேன், டிஎம்சி அவர் வந்து பத்தி பேசல, மம்தா பானர்ஜி பத்தியும் பேசல, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, இது வந்து கவர் அப் பண்றதுக்கான வேலைகள் நடக்குது. தைரியம் தான் சொல்லுங்களேன் ராகுல் காந்தி அவர்கள், மம்தா பானர்ஜி தவறு பண்ணிருக்காங்க, டிஎம்சி அங்க இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸ் தப்பு ஆட்சியில தப்பு நடக்குது, தைரியமா சொல்லுங்களேன். ஏன் அது சொல்றதுக்கு ஏன் ராகுல் காந்தி அவர்கள் பயப்படுறாரு? இல்ல மாண்புமிகு முதலமைச்சர் Stalin அவர்கள் ஏன் அவங்களை பத்தி பேசுறதுக்கு பயப்படுறாங்க? ஏன் எல்லாரும் வந்து மௌனம் காக்குறாங்க? இந்த மௌனத்துல என்ன தெரியுது? நீங்க ஒண்ணு இதை ஆதரிக்கிறீங்க, நம்ம மாநிலத்துல நடக்கல, நடந்தா என்ன, நமக்கு என்ன, நமக்கு வந்து நம்மளுடைய அலையன்ஸ் முக்கியம், நமக்கு வந்து நம்மளுடைய பிரச்சனைகள் முக்கியம், அப்படிதான் நீங்க இருக்கிறீங்க. ஆனா வெளியில பேசுறதுக்கு இந்த நாட்டு பத்தியும் மாநிலத்தை பத்தியும் பெண்களை பத்தியும் பெண்களோட பாதுகாக்கிறது பத்தியும் பிரியங்கா காந்தி அவ்வளவு பேசினாங்க. ஒரு பெண் என்னால வந்து எதிர்த்து போராட முடியும் நான் சொன்னாங்க. எங்கம்மா இருக்கீங்க பிரியங்கா காந்திமா, எங்கம்மா இருக்கீங்க? தெருவுக்கு வந்து நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு தெருவுல உட்காருறீங்கல்ல, வாங்க உட்காருங்க, போங்க கொல்கத்தா போங்க, தெருவுல உட்காருங்க, டிஎம்சிக்கு எதிராக குரல் கொடுங்க.
ஏன் மஹுவா மொய்த்ரா வந்து அங்க போயிட்டு தெருவுல உட்கார சொல்லுங்க. காங்கிரஸ்ல இருந்து அத்தனை பேர் பெண்கள் தாய்மார்கள் அங்க போய் உட்கார சொல்லுங்க. இது வந்து அரசியலாக்க விரும்பல. இந்த மாநிலத்துல பாஜக ரூல் மாநிலமா, காங்கிரஸ் ரூல் மாநிலமா, திரிணாமுல் காங்கிரஸ் மாநிலமா, அது அப்படி பிரிச்சு பேசல. நம்ம நாட்டுடைய ஒரு பெண் மேல ஒரு அக்கிரமம் நடந்திருக்கு. நம்ம நாட்டுடைய பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் பெண்கள் வந்து எப்படி முன்னேற முடியும், நாரி சக்தி சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லா வகையிலையும் இன்னைக்கு நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெண்கள் வந்து உயர்ந்து உயர்ந்து பார்த்துட்டு நம்ம வந்து அழகு பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம மாநிலத்துல நம்ம நாட்டுல ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு கொடுமையான ஒரு விஷயங்கள் நடக்கும்போது நிச்சயமாக கேள்வி கேட்கணும். அந்த கேள்வி கேட்கிற உரிமை எங்களுக்கு இருக்கு. எல்லாரும், நாங்க மட்டும் இல்ல, நாங்க இங்க உட்கார்ந்துட்டு கட்சி சார்பாக்கு பேசணும் அவசியமே கிடையாது. எல்லாரும் கேட்கணும், எல்லாரும் கேள்வி எழுப்பணும். Mamata Banerjee, where are you going wrong? தவறு நடக்குது, ஏன் இது தவறு உங்களால சரிப்படுத்த முடியல? இதுதான் இருக்கு.